Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்ட பிரதான ஆட்கடத்தல்காரர் இசாராவை இந்தியாவிற்கு அனுப்பி வைத்த நிலையில் நடவடிக்கை. யாழில் முற்றுகையிடப்பட்ட வன்முறை கும்பலுடன் தொடர்புடைய நபர் வீடு, சந்தேக நபர் தப்பியோட்டம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம், கேர்னலை கைது செய்ய இடைக்கால தடை. மன்னாரில் பாரிய விபத்து, கொழும்பிலிருந்து பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் பலர் காயம். வீணான சந்திப்பை விரும்பவில்லை என்கிறார் ட்ரம்ப். புட்டினுடன் சந்திப்பு இடைநிறுத்தப்பட்ட நிலையில் கருத்து. தமிழகத்தில் கனமழை, பாடசாலைகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை.
தொடர்பான விரிவான செய்திகள். இஷாரா செவ்வந்தி உள்ளிட்ட இலங்கையில் குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்த பிரதான ஆள்கடத்தல்காரர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் வைத்து கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் நேபாளத்திலிருந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி வழங்கிய தகவலுக்கு அமைய குறித்த ஆட்கடத்தக்காரர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்திற்கு இசாரா செவ்வந்தி அழைத்து செல்லப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்ட போது தம்மை யாழ்ப்பாணத்திலிருந்து கடல் மார்க்கமாக இந்தியாவுக்கு அழைத்து சென்றவர்கள் தொடர்பான தகவல்களை அவர் காவல்துறையினருக்கு வழங்கியுள்ளார். இந்த நிலையில் இசாரா செவ்வந்தியை மூன்று நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்க வைத்து இந்தியாவிற்கு அனுப்பி வைத்தமை தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் நாட்டில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட பின்னர் இங்கிருந்து தப்பி செல்வோரை கடல் மார்க்கமாக அழைத்துச் செல்லும் பிரதான ஆட்கடத்தல்காரரும் அடங்குவதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட பலரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைத்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கம்பகா பபா என்று அழைக்கப்படும் தினேஷ் ரிசாந்த் குமாரவின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பான பதிவுகளை ஆராய்வதற்கு நீதிமன்றத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது. காவல்துறையினர் முன்வைத்த கோரிக்கைகளுக்கு அமைய கொழும்பு மேலதிக நீதவான் இதற்கான அனுமதியை வழங்கி உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலக குழு தலைவரான கெகல்பத்ர பத்மேகவின் வழிகாட்டுதலுக்கு அமைய நாட்டில் நடத்தப்பட்ட கொலைகளுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் மாத்திரமன்றி சர்வதேச ரீதியில் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்பை சந்தேக நபர்கள் முன்னெடுத்து சென்றுள்ளமை இதுவரையான விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சர்வதேச நாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக துப்பாக்கிகள் கொண்டு வரப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயல்பட்ட நபரொருவரின் வீடு இன்று காவல்துறை மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினர் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய யாழ்ப்பாணம் மடம்பீதியிலுள்ள வீடொன்றிலேயே இன்று அதிகாலை குறித்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்தநாள் கொண்டாட்ட காணொலியை சமூக வலைதளத்தில் பதிவேற்றம் செய்தமை, சட்டவிரோத சொத்து குவிப்பு உள்ளிட்ட குற்றச்சாட்டின் பேரில் குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. எனினும் குறித்த நபர் வீட்டில் இல்லாத நிலையில் அங்கு இரண்டு மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டதுடன் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
Sri Lanka ராணுவத்தின் முன்னாள் புலனாய்வு பிரிவு உறுப்பினர் கேர்னல் கே எஸ் மத்துமகே கைது செய்யப்பட்டதை தடுத்து பிறப்பிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவு தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது.
உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் தொடர்பில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த இடைக்கால தடை உத்தரவை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினோராம் தேதி வரை நீடித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. கேர்னல் கே எஸ் மத்துமகேவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள எழுத்தாணை மனு நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மனு தொடர்பில் எழுத்துமூல சமர்ப்பணங்கள் இருக்குமாயின் அவற்றை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் கட்டளை பிறப்பித்துள்ளது. சட்டமாதிபரின் ஆலோசனையை பெறாது தாம் கைது செய்யப்படுவதை தடுத்து உத்தரவிடுமாறு கோரி முன்னதாக கேர்னல் கே எஸ் மத்துமகேவினால் குறித்த எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்துள்ளனர்.
கொழும்பிலிருந்து நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு பயணிகளுடன் பயணித்த தனியார் சொகுசு பேருந்து மன்னார் மதவாச்சி பிரதான வீதி பெரியகட்டு பகுதியில் இன்று புதன்கிழமை விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கு அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயிக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவரின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது.
நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவிப்பில் இந்த விலைத்திருத்தங்கள் நேற்று முதல் அமலுக்கு வந்துள்ளன. அதன்படி இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பச்சை அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி பத்து ரூபாவாகவும், இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் நாட்டு அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் பொன்னி சம்பாவின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி நாற்பது ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கீரி பொன்னி சம்பாவின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது.
இலங்கையில் பாடசாலை மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்கள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் சில வகுப்புகளில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாகவும் Sri Lanka கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது.
இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைமுறைக்கு வரும் கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் வராத இரண்டு முதல் ஐந்து மற்றும் ஏழு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழக்கம் போல் வழங்கப்படும் என Sri Lanka கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவே குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி சீர்திருத்தங்களின் அடிப்படையில் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்றும் அதற்கு பதிலாக எளிமைப்படுத்தப்பட்ட கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிரியர்களுக்கான கற்றல் கையேடுகள் அச்சிடும் பணிகள் நிறுத்தப்படவில்லை என்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப அவை அச்சிடப்படும் என்றும் நாலக கலுவெவ தெளிவுபடுத்தினார். அத்துடன் இரண்டு முதல் ஐந்து, ஏழு முதல் பதினோராம் வகுப்புகளுக்கான பாட புத்தகங்களும் ஒன்று மற்றும் ஆறாம் வகுப்புகளுக்கான கற்றல் கையேடுகளும் தற்போது அச்சிடப்பட்டு வருகின்றன எனவும் இவை நவம்பர் பதினைந்துக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். இதற்கமைய நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளுக்கு விநியோகிக்கும் பணி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் நிறைவடைய திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணம் நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார்.
நாவற்குழி ஐயனார் கோவிலடி பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதியும் அவரது காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிய வருகிறது. இந்த நிலையில் அவர் கடந்த பதினைந்தாம் தேதி தனக்குத்தானே தீ வைத்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் யுவதி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழகத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக பதினேழு மாவட்டங்களில் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், தஞ்சை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருவாரூர், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருச்சி ஆகிய பதினேழு மாவட்ட பாடசாலைகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்படுவதாக அந்தந்த மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சென்னையில் பாடசாலைகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைந்ததை அடுத்து சென்னை வானிலை மையம் சென்னைக்கு இளஞ்சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து பாடசாலைகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்படுகின்றது. அத்துடன் சென்னையில் தொள்ளாயிரம் தீயணைப்பு வீரர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். மழைநீர் தேங்க வாய்ப்பு உள்ள பதினேழு இடங்களை கண்டறிந்து முன்னெச்சரிக்கையாக தேவையான உபகரணங்களுடன் அவர்கள் முகாமிட்டுள்ளனர்.
உக்ரைன் போர் குறித்து ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுடன் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டதை அடுத்து வீணான சந்திப்பை தாம் விரும்பவில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைன் சண்டையை நிறுத்த ரஷ்யா மறுத்தது ஒரு முக்கிய பிரச்சனையாக இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பில் இரண்டு வாரங்களுக்குள் புடினுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருந்தார். எனினும் தற்போது குறுகிய காலத்துக்குள் ட்ரம்ப் புட்டின் சந்திப்புக்கு எந்த திட்டமும் இல்லை என்று வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் கூறியுள்ளார். இதன்படி அமைதிக்கான அமெரிக்க மற்றும் ரஷ்ய திட்டங்களுக்கு இடையிலான முக்கிய வேறுபாடுகள் இந்த உச்சி மாநாட்டுக்கான வாய்ப்புகளை குறைத்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்ட பிரதான ஆட்கடத்தல்காரர் இசாராவை இந்தியாவிற்கு அனுப்பி வைத்த நிலையில் நடவடிக்கை. யாழில் முற்றுகையிடப்பட்ட வன்முறை கும்பலுடன் தொடர்புடைய நபர் வீடு, சந்தேக நபர் தப்பியோட்டம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விவகாரம், கேர்னலை கைது செய்ய இடைக்கால தடை. மன்னாரில் பாரிய விபத்து, கொழும்பிலிருந்து பயணித்த பேருந்து விபத்துக்குள்ளானதில் பலர் காயம். வீணான சந்திப்பை விரும்பவில்லை என்கிறார் ட்ரம்ப். புட்டினுடன் சந்திப்பு இடைநிறுத்தப்பட்ட நிலையில் கருத்து. தமிழகத்தில் கனமழை, பாடசாலைகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேரம் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.